இந்த வெள்ளச்சாமி நித்தம் தெய்வம் இருக்கிறப்போ இன்னைய வெள்ளையம்மாளுக்குன்னு இத்தனை பெரிய கூட்டத்துல ஒரு புள்ள நாச்சு இல்லாமையா போயிரும். ஓடி வாடி வெள்ளையம்மா, உன்னை அழைக்கக்கூடிய நேரத்துல நீ எந்த ஒரு மந்திரம் இருந்தாலும் சரி, உன்னை யார் வழிமறிச்சு வச்சிருந்தாலும் சரி, உன் கட்டா வித்து விட்டு ஓடி வா சாமி. உன் கதைய வாட்டா படிக்கிறேன். உனக்குன்னு பிள்ளை யார் யாருக்கெல்லாம் பார்த்துருவோமா? எல்லாம் ஜோரா கைதட்டுக்க பார்ப்போம். எல்லாம் வெக்கப்படாம கைதட்டுக்க. ஓடி வா சாமி. மனுஷனுக்கு மனுஷதான் வெக்கப்படணும் தாய்களா. சாமிக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது, தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. ஓடி வா சாமி. உன்னோட பிள்ளை யார் யாருக்கிறான்னு பார்த்துருவோமா? அடி உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அது என் சண்டாளி வெள்ளையம்மா. அது உனக்கு அச்சடிச்சு அச்சடிச்சு சாயத்துண்டா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அச்சடிச்சு சாயத்துண்டா.
அடி ஏழு தூரம் பிறந்த, ஏழு தூரம் பிறந்த, அது என் சண்டாளி வெள்ளையம்மா.
அடியே வெள்ளையம்மா,
அடி இறங்கினியே ஓடிவாடி.
அடி ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த, அடிய சண்டாளி வெள்ளையம்மா, அடிய இளைய கண்ணி ஓடிவாடி.
அடியே வெள்ளையம்மா, அடி உனக்கு வெள்ளேற கையடி, வெள்ளேற கையடி, அது என் சண்டாளி வெள்ளையம்மா. அடி உனக்கு விதவிதம்மா அரங்கடி.
அடி உனக்கு வெள்ளேற வைக்கையடி, வெள்ளேற வைக்கையடி, இளைய கண்ணி ஓடிவாடி.
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், சாலக்கரையில சாலையில ரெண்டு மரம், அது என் சண்டாளி வெள்ளையம்மா. அடி உனக்கு சவக்காரு வச்ச மரம்.
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், புத்தானத்து சாலையில ரெண்டு மரம், அடி உனக்கு சமக்காரு வச்ச மரம்.
அடி ஏ வெள்ளையம்மா, எல்லாம் சோற கைதட்டுக்கு பாப்பா, எல்லாம் கைதட்டுக்கு. ஓடி வா சாமி. உன்னோட பிள்ளை யார் யாருக்கான்னு பாத்துருவோமா? அடி அருப்புக்கோட்டை வெள்ளையம்மா திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, திருப்பத்தூரா,
திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, திருப்பத்தூரா,
சண்டாளி சாயத்துண்டா.
அருப்புக்கோட்டை உனக்கு திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அச்சடிச்சே வெள்ளையம்மா சாயத்துண்டா.
அடி ஏழு பேரு ஏழு பேருடன் பிறந்த சண்டாளி வெள்ளையம்மா.
சண்டாளி உடன் பிறந்த
ஆஹா.
சண்டாளி வெள்ளையம்மா.
அடி சாலையிலே உனக்கு ரெண்டு மரம், ரெண்டு மரம், சமக்காரே உனக்கு வச்ச மரம்
சாலையிலே உனக்கு ரெண்டு மரம் ரெண்டு மரம் உட்காரு உனக்கு வச்ச மரம்
ஆஹா நல்ல அம்மாவுக்கு புள்ளிய மரம் புள்ளிய மரம் வந்தடிக்க சண்டாளி வெள்ளை வேணும்
உனக்கு புளிய மரம் உனக்கு நல்ல பணம்
சலகிலே ரெண்டு மரம் உனக்கு சமக்காரே வச்ச மரம்
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமக்காரி வச்ச மரம்
நல்ல ஒளிய மரம் உனக்கு வந்தடிக்கு இல்லை வேணும். அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏழேழு
அரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச உனக்கு அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அழகு கண்ணி வெள்ளை
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச குளிக்க மஞ்ச ஏ கொத்து மஞ்ச உனக்கு உலக மஞ்ச உலக மஞ்ச அடி வெள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேழு
உலக மஞ்ச கொத்து மஞ்ச உனக்கு குழுகு மஞ்ச உனக்கு மஞ்ச கொள்ளிடத்தே உனக்கு அரக்கு மஞ்ச
ஏ ஆஹா ஏ கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட போட்டி கொண்ட போட்டு கோவிலுக்கு சண்டாளி ஒரு ஒன்னா ஏழேழு
கொண்ட போட்டு கொண்ட போட்டு கொடாலிதான் உனக்கு கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோயிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா
சின்ன சின்ன சண்டாளி நடந்தேன் நடந்தேன் சீக்கிரமா சண்டாளி ஒரு ஒன்னா ஏழேழு
நடந்து சின்ன சின்ன வெள்ளையம்மா நடந்து நடந்து சீக்கிரமா வெள்ளையம்மா போற பொண்ணா
நடந்தேன் நடந்தேன் ஓய் அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்சள் உனக்கு அழகு கண்ணி குளிக்கு மஞ்சள்
அஞ்சு மஞ்ச ரக்க மஞ்ச உனக்கு அழகு கண்ணி குளிக்கு மஞ்ச
கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு உள்ளிடத்தி சரக்கு மஞ்ச. அப்படி இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சம் கதையை மட்டும் பாட்டா படிச்சா போதுமா? எந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி உசுர தன் இடதுகால் பாதத்துல எந்த கட்டாரையம் பாண்டி, அந்த பாண்டி கதையை பாட்டா படிச்சிருவோமா?
ஆமா.
ஓடி வாடா பாண்டி, உனக்கு இந்த எல்லையில வெள்ளை யார் யார் இருக்கிறா? துள்ளி குதிச்சு ஓடி வாடா பாண்டி. பாண்டி அழைச்சிருவோமா? ஓடி வாடா பாண்டி. அந்த சிவகங்கை சீமை சீமக்கல் ரோடு சங்கம் இடத்தில் அமைந்திருக்கப்பட்ட மதுரை பாண்டி கதையை பாட்டா படிக்க கூடுகிறோம். இன்ன வரைக்கும் அழைச்சது வெள்ளையம்மா வெள்ளச்சம் கதையை பட்டுதான். இப்ப அழைக்க போறது அந்த மதுரை பாண்டி தெய்வத்தை. ஓடி வாடா பாண்டி.
எல்லாரும் அமைதியா உட்காந்து கை தட்டுங்கம்மா, கை தட்டி குலவை போடுங்க.
மணி என்ன?
ஆண்கள்லாம் விசில் அடிங்க.
ஓடி வா சாமி, உன்னோட பிள்ளை யார் யாருக்கான பாத்துருவோமா? உனக்கு நத்தி கிழமாலு உனக்கு நத்தி கிழமால ரத்தி கிழமலரா உனக்கு நேரமையா சங்குணாது.
உனக்கு வடக்கே விழுந்த சடை, வடக்கே விழுந்த சடை, அடையும் உள்ளார வாண்டி அந்த நீ வளநாட்டை சுழட்டி வாடா.
உனக்கு வடக்கே விழுந்த சடை சுழட்டி வாயா.
உனக்கு சுருட்டு விளக்குதடா, சுருட்டு விளக்குதடா. இந்த புள்ளார வாண்டி இந்த துறைமகனும் நான் அழைக்கே.
உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா. அட துறைமகனே தான் அழைக்க.
அதடி நடந்தாய் நடைகுலங்கும், நடந்தாய் நடைகுலங்கும். அட உனக்கு நாகமணி நாகமணி சோதி
உனக்கு நடந்தாய் அட உனக்கு நாகமணி ஜோதி மின்னும்.
உனக்கு தூக்கித்தான் பாண்டி முடிய மலடா, பாண்டி முடிய மலடா, மலடா. ஏறுமெல்லாம் உனக்கு சங்கோனாகும். உனக்கு உனக்கு விழுந்த சடை, விழுந்த சடை, விழுந்த சடை. நாட்டை பண்டியா சுழட்டி வாடா.
உனக்கு விழுந்த சடை,
சுட்டு நல்ல உனக்கு விளக்குதடா, விளக்குதடா. மகனோ வண்டியா அழைக்கலையா. வரலடா பாண்டி முடி வரலடா, வரலடா. வைகத்தூரு பண்டிய வீரழகி.
பாண்டி வரலடா, ரமயத்துறை பாண்டியா பேரழகா.
வரலடா வரலடா பாண்டி வைகத்தூரே பேரழகி.
வரலடா வரலடா பாண்டி வைகத்தூரி பேரழகா.
கோட்ட வீரமணத்தி வீரமணத்தே
பாண்டி
உன்னை கூப்பிட்ட எந்த நேரம் இந்த நேரம். அட சாட்ட விரம்பெடுத்தே விரம்பெடுத்தே சதிகார நேரமடா இந்த நேரம்.
சாட்டு விரம்பெடுத்து விரம்பெடுத்து சதிகார நேரமாடா பாண்டி ஐயா.
உத்தங்குடி சீமையடா சிவகங்கூரத்து வழி ஒரு தேசமடா பாண்டி ஐயா.
உத்தங்குடி பாண்டி ஐயா
நீ ஆடி வர வேண்டுமாடா பாண்டி ஐயா.
எந்த ஒரு தேசமடா பாண்டி ஐயா. நீ ஆடி வர வேண்டுமாடா பாண்டி ஐயா.
சிவகங்க சீமையடா சிவகங்கை சீமையடா சீமக்கல்லு ரொட்டு வழி, சிவகங்கை சீமையடா சீமக்கல்லு ரொட்டு வழி, ஒரு தேசமடா வண்டி ஐயா, வர வேண்டுமடா வண்டி ஐயா.
சிவகங்கை சீமையடா சிவகல்லே ரொட்டி வழி, சீமையடா சிவகல்லே ரொட்டி வழி, ஒரு தேசமடா பாண்டியையா, வர வேண்டுமடா பாண்டியையா.
ஓடி சொந்த ஒரு மதுரை ஜில்லா மாதரையோ தல்லா கொள்ளு, சொந்த ஒரு மதுரை ஜில்லா மாதரையோ தல்லா கொள்ளு, தல்லா கொள்ள எல்லை வெட்டி பாண்டி ஐயா, அடி வர வேண்டுமடா பாண்டி ஐயா.
சொந்த ஊர் மதுரை ஜில்லா பிறந்த இடம் மதுரை, ஊர் மதுரையடா பிறந்த இடம் மதுரை ஜில்லா, பாண்டியையா, ஆடி வர வேண்டுமடா பாண்டியையா.
மலையாளம் பாண்டி மலையாளம் வளர்ந்தாய் மதுரை மதுரை மதுரை.
இடம் மலையாளம் பாண்டி மலையாளம் வளர்ந்தாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
மலையாளம் போய் வளர்ந்தாய் தென்மதுரே தென்மதுரே.
இடம் மலையாளம் போய் வளர்ந்தாய் தென்மதுரே தென்மதுரே.
எடுத்த வைக்கும் எடுத்த வைக்கும் கால்களுக்கு வாண்டி கால்களுக்கு எழக்கிளம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு கிளம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கிளம்பு சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஓடி வா சாமி, உன்னோட பிள்ளை ஒரு தெய்வம் தானா? இந்த எல்லையில வெள்ளையம்மா வெள்ளச்ச மதுரை பாண்டிமுனி அழைச்சாச்சு. அந்த ஆய மகமாயி அழைச்சு பாத்துருவோமா?
ஆமா.
அந்த சமயபுரத்தில் வளரக்கூடிய சமயபுரத்து முத்துமாரியம்மன் அழைச்சு பாத்துருவோம்.